Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான கோதுமை களியும் பயிர் வகை குழம்பும் செஞ்சுருக்கேங்க கிராமத்து சுவையில். அந்த மெத்தடில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான், ஆனால் அது செம்மையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ராகி களி கூட செய்முறை செஞ்சு காட்டியிருக்கிறேன். இன்றைக்கி கோதுமை களியையும் செ செஞ்சு காட்டியிருக்கேன். கோதுமை களி வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம களி மாதிரி கிண்டி சாப்பிட்டா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரம் ஜீரணம் ஆகும். சப்பாத்தியை விட இது சீக்கிரம் ஜீரணம் ஆகும். அதனால் டயபெட்டிக் பேஷண்ட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. தட்டைப்பயிரும் பாசிப்பயிரும் ரெண்டுமே வேக வச்சுட்டேங்க. குக்கரில் போட்டு வேக வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அது கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு எல்லாமே பச்சையாக அப்படியே போட்டுருணுங்க காயோட. அதோட போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதாங்க நான் டிஃப்ரென்ஸுன்னு சொன்னது. ஏன்னா கிராமத்தில் வந்து வெங்காயமெல்லாம் அப்படியே பச்சையாகவே போடுவாங்க. இப்போ நான் குழம்பு பொடி போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இது போட்டு நல்லா நம்ம வேக வைக்கணும். பிறகு தக்காளி பழமும் நம்ம சேர்த்தணும். எல்லாம் சேர்த்து வேக வைக்கணும். அதுவும் நம்ம மண் பானையில் ப சட்டியில் நம்ம செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், தக்காளியும் கலந்து நல்லா வெந்துட்டுருக்குது. காய் மட்டும் வெந்தால் போதும். ஏற்கனவே அந்த பயிர் வகைகள் வெந்துருச்சு. இப்போ அதுக்கு தேவையானது தேங்காங்க. தேங்காய் ஊற வச்ச புளி இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஈஸியான குழம்பு தான். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் தேங்காவை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இதில் சேர்த்த போகிறேன். வெந் காய் வெந்த உடனே இதில் சேர்த்தலாம். சீக்கிரம் டக்கு டக்குன்னே இந்த குழம்பு செஞ்சிடலாங்க. இப்போ நான் ஜார் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். அவ்வளோதாங்க. இது கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா இது கொதிக்கிட்டோம். நல்லா கொதித்த பிறகு நாம் தாளிப்பு கொடுத்துற வேண்டியது தாங்க. இது தாளிப்பு கூடங்க கிராமத்தில் செய்கிற மாதிரி தான் நான் தாளிப்பு கொடுத்துருக்குறேன். இது கிராமத்தில் எப்போவுமே வடகம் இருந்தால் வடகம் போட்டு தாளிச்சிருவாங்க, வெங்காயம் போட மாட்டாங்க. ஏற்கனவே பச்சை வெங்காயம் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் முதல்ல காயோட வெங்காயத்தெல்லாம் போட்டுருவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சூப்பராக இருக்குங்க களிக்கு. இப்போ நான் கடுகு போட்டாச்சு, வரமிளகாவும் போட்டாச்சு. பிறகு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு வெங்காயம் போட தேவையில்லை. வடகம் வெங்காயம் வடகம் தான் நம்ம போட போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் வடகம் போட்டு நம்ம தாளிப்பு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நான் வடகமும் அதில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா தாளித்து விட்டுற வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க. இதில் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்தணும். வடகத்தில் எல்லாமே கலந்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம இது பெருங்காயத்தூள் போடணும். நான் அதையும் போட போகிறேன்.
இப்போ தான் நான் பெருங்காயத்தூளை இதில் சேர்த்த போகிறேங்க. ஏன்னா முதல்ல போடலை, டக்குன்னு சீக்கிரம் ஆகட்டும்னு நினச்சிட்டு இப்போ நான் இதில் போட்டால் போதுங்க, ஒன்றும் ஆகாது. கலந்து விட்டுறலாம். சூடான ஆயிலில் தான் நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. ஒரு கொதி மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு சூடானா போதும். இந்த அளவு கிரேவி இருந்தால் போதும். இப்போ வந்து கோதுமாவை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு தடிமனான ஒரு குக்கர் தாங்க. நான் வந்து எதுக்கு இந்த மாதிரி இதை எடுத்துக்கிட்டேன்னா, குக்கரில் செய்கிறேன்னா தடிமனாக இருக்குது, தீயாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் டைரெக்டாக தான் செய்ய போகிறேன், மூடி போட்டெல்லாம் வேக வைக்கல. இப்போ நான் அதுக்கு ஏற்ற வந்து தண்ணிங்க, ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கிளாஸ் அளவு நம்ம மாவு போட்டுக்கணுங்க. அவ்வளோதான். போட்டு க கரெக்டாக நம்ம இப்போ இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு மாவு நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் இதை ஊற்றணும். அப்போ தான் வந்து கட்டி கட்டியாக அது நிற்காமல் இருக்கும் மாவு. இப்போ நான் வந்து தெரியாதவங்களுக்கு தான் இது சொல்லித்தரேங்க. நான் வந்து இப்படியெல்லாம் போட்டெல்லாம் செய்ய மாட்டேங்க. டைரெக்டாகவே மாவை போட்டு கிண்டிடுவேன். எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்குது. அதனால் தெரியாதவங்க வந்து கட்டி கட்டியாக ஆகிடுமேன்னு கவலைப்படக்கூடாது. அதனால தான் கொஞ்சோண்டு கரைச்சி முதல்ல ஊற்றிட்டோம்னா அது வந்து இந்த மாதிரி கட்டி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், நான் மாவு போட்டு கலந்துட்டேன். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணுங்க. பாருங்கள் எப்படி ஈஸியான மெத்தடு தாங்க, ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம வந்து ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, மூணாவது தடவை கரெக்டாக வந்துடும். இப்படி நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணுங்க. அப்படியே ஒரு லோ சிம்மில், லோ சிம் கிடையாது, சிம்மில் வேக வச்சா போதும். கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ளேமு மீடியமுக்கு கொண்டு வந்துடுங்க. அப்படியே வே வெந்துச்சான்னு பார்க்கணும். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருந்தால் தண்ணியில் கை வச்சுட்டு ஒட்டாமல் இருக்கணும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம எடுத்து வச்சு உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், அருமையாக இருக்குங்க. தேன் போல் இருக்குது இந்த கோதுமை களி. அதாவது ராகி களியும் நல்ல டேஸ்ட்டு தான், இந்த களியும் நல்ல டேஸ்ட்டு தான். இதுவும் அதுவும் ஹெல்த்தி, இதுவும் ஹெல்த்தி. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது வயிற்றுக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கும். நல்லா சாப்பிட்ணும் போல் தோணும் குழம்பும் இதுவும். டயபெட்டிக் பேஷண்ட் இது கண்டிப்பாக இது மாதிரி சாப்பிடணும். சப்பாத்தி சாப்பிட்றத விட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாவே போதும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்ய முடியலன்னா குக்கரில் வச்சு நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி, அதாவது ரெண்டுக்கு ரெண்டு அளவு தண்ணி வச்சு கலந்து விட்டுட்டு செஞ்சுருங்க, சரியாக இருக்கும். சூடாக களியும் இந்த குழம்பு சாப்பிடும்போது அப்படியே தேவாமிர்தமாக இருந்ததுங்க. அருமையான சுவையில் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஹெல்த்தியாக இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிடணும். ராகி பால்ஸ் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி தான் செய்யணும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுத்துட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.